நாமமதுரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். வரம் தரும் வாராஹி என்று கொண்டாடப்படும் வாராஹி அம்மனுடைய சிறப்பு அம்சமாக அவள் கையில் தரித்திருக்கக்கூடிய வித்தியாசமான அந்த ஆயுதங்கள் என்ன என்றால், கை கலப்பை வைத்திருப்பாள், இன்னொரு கையில் உலக்கை வைத்திருப்பாள். வாராஹி என்பவள் நாம் நிலத்தின் தேவதையாக வழிபடுகின்றோம். உழவர்கள் எல்லோரும் தம்முடைய உழவு தொழிலை துவங்குவதற்கு முன் வாராகியை வழிபடுகின்றார்கள். பிரம்மாண்ட புராணத்தில் லலிதோபாக்கியானத்தில் லலிதாதேவியின் அவதாரம், கல்யாணம், பண்டாசுரவதம் ஆகியவை காண்கின்றோம். தேவி பாகவதம் என்பதின் பகுதியாக இதெல்லாம் வருகிறது. பண்டாசுரவதத்துக்காக தேவி புறப்படும் பொழுது வாராஹி தேவி லலிதையின் சேனாதிபதியாக கிரிசக்கர தேரில் எழுந்தருளுகிறாள். சுற்றி இருக்கும் தேவிகள் நித்யா தேவிகள் மற்றும் எல்லா தேவிகள், மந்திரினி, தண்டினி, தண்டினி என்பவள் வாராகி, மந்திரினி, இன்னும் பல தேவிகள் எல்லோரும் சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் வாராகியை பன்னிரண்டு நாமங்கள் சொல்லி துதிக்கின்றனர். இந்த நாமங்களை சொல்லி அன்னை வழிபட்டால் சகல காரியங்களிலும் சுத்தி கிடைக்கும் என்கிறது பிரம்மாண்ட புராணம். வாராஹி தேவியை பஞ்சமி என்று வழிபட்டால் பூமி தொடர்பான வழக்குகள் அனைத்தும் சாதகமாகும். வாராகியின் பனிரெண்டு நாமங்கள் என்னவென்றால் பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரிணி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞாசக்கரேஸ்வரி, அரிக்கினி. இந்த அரிக்கினி என்ற நாமத்தை நாம் வந்து ஒரு இப்பொழுது வரக்கூடிய ஒரு பாடலில் கேட்கப் போகிறோம். வாராஹி பற்றி பல தோத்திர பாடல்களும் உண்டு. அதில் வாராகிக்கு என்று திருப்புகழ், உலக்கை வகுப்பு, உலக்கை மாறல் என்று, அதாவது வாராகிக்கு என்றே ரொம்ப தமிழில், ரொம்ப செந்தமிழில் சந்த கவியாக பொழிந்திருப்பவர். வாராஹி ஊஞ்சல், வாராஹி கும்மி என்று பல படைப்புகளை தந்திருப்பவர் கவி மாமணி திரு இலந்தை சு ராமசாமி அவர்கள். நாம் முன்னர் பதிவிட்ட வாராஹி நவரத்ன மாலை என்பதும் அவர் எழுதியதுதான். எந்திர உலக்கை வகுப்பு என்பது உலக்கையின், வாராகியின் உலக்கையின் பெருமையை கூறக்கூடிய திருப்புகழைப் போல சந்த நடையில் அமைந்த பாடல் அது. அதை நாம் இந்த பதிவில் பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். வாருங்கள், வாராஹி எந்திர உலக்கை வகுப்பு கேட்கலாம். வாராஹி எந்திர உலக்கை வகுப்பு இயற்றியவர் கவி மாமணி இலந்தை சு ராமசாமி அவர்கள். கரத்தில் உரை மரப்படையை வரித்து விட இலக்கதனை நினைத்தபடி அடுத்து விடு குறிப்பில் அது போகும். கரத்தில் உரை மரப்படையை வரித்து விட இலக்கதனை நினைத்தபடி அடுத்து விடு குறிப்பில் அது போகும். கடற்புறமும் மலைப்புறமும் வனப்புறமும் வெளிப்புறமும் அடக்கி எழும் அடக்கி விடும் அறத்தில் நிலை காணும். களத்தில் அதை எடுத்துவிட இருக்கும் இடம் உரைத்து விட எவர்க்கு மறைப்பில் உள குறித்த விடமேகும். கணித்து விட நினைத்தபடி முதற் கருதி விடுத்த விடம் அடுத்தபடி மடுத்து வர மனத்தில் உருவாகும். அடுத்தபடி மடுத்து வர மனத்தில் உருவாகும். தரித்த அணை திருத்த முற உரைத்து விட மகிழ்ச்சியோடு பகைத்தலையை இடித்தெறியும் மரத்தில் நிலை காணும். தடித்த தடி நெடுக்கையுடல் உடுத்த நுனி அடி பகுதி இடிக்கும் முனை அடிக்கும் வளை என பொருத ஓடும். தலத்தில் இணை தனக்குமில்லை என கருதி மிடுக்கு விசை எடுக்க முடிவெடுத்து மிக திடத்தில் விரைவாகும். தடித்த நமன் அடுத்து வரின் அருக்கினியை நினைத்து விட நொடிப்பொழுதில் உருத்திரனின் அடிக்கு நிகராகும். துரத்துகிற உளுத்தர்களை ஒடுக்கிவிட இடித்து வரும் ஒருத்ததிர அடித்து வரும் ஒடித்து விட ஏகும். துரத்துகிற உளுத்தர்களை ஒடுக்கிவிட இடித்து வரும் ஒருத்ததிர அடித்து வரும் ஒழித்து விட ஏகும். துதிப்பவரை அடுத்த பகை அறக்களைய இடிக்கும் ஒரு வழி துணைவன் என பொழுதும் அடுத்து வரலாகும். துடிக்க வருவினை தொகுதி இடர்கெதிரி என பரிவில் நெருக்கமுடன் அடுத்த உறவென தொடரலாகும். தொடக்க முதல் அடுத்து வரும் அனைத்தும் அறி உறுத்துமெமை அடுத்து நிலை நிறுத்தும் வழி அனைத்தும் உறவாகும். சிரத்தும் அதை அடுத்தும் விழி இடத்து முடல் வருத்தும் வினை அனைத்தும் அற அளிக்கும் அருள் எடுத்து வரவாகும். திரைக்கடலை வரைச்சிகிற முனை தடையை முகிர் தொகுதி எதிர்படலை எதிர் துயர முனைப்பினோடு பாயும். திரைக்கடலை வரைச்சிகிற முனை தடையை முகிர் தொகுதி எதிர்படலை எதிர் துயர முனைப்பினோடு பாயும். திணை குதவு படைத்துதவ இடிக்கும் உமி ஒதுக்கிவிடும் உணர்குதவும் உருத்து பசி தனித்துதவலாகும். திணற்குணவு படைத்துதவ இடிக்கும் உமி ஒதுக்கிவிடும் உணர்குதவும் உருத்து பசி தனித்துதவலாகும். திருத்த முற விரித்த குழல் சிறுத்த மதி தரித்த முடி அரிக்கினியின் வலுத்த கர உலக்கை அதுவாமே. திருத்த முற விரித்த குழல் சிறுத்த மதி தடித்த முடி அரிக்கினியின் வலுத்த கர உலக்கை அதுவாமே. அரிக்கினியின் வலுத்த கர உலக்கை அதுவாமே. அரிக்கினியின் வலுத்த கர உலக்கை அதுவாமே.